திமுகவுடைய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பேசின ஒரு பேச்சு, நாங்களும் ஆண்ட பரம்பரை மறந்துடக்கூடாது, மனசுல வச்சுக்கணும். நம்முடைய முன்னோர்கள்லாம் வந்து விடுதலைக்காக எத்தனையோ பேர், எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் வந்து இறந்துருக்காங்க. இங்கே யார் 4-5 பேர் இறந்துட்டா பெருசாக பேசுகிறாங்க. ஆனால் நம்ம ஒரு முன்னோர்கள் ஆயிரக்கணக்கில் இறந்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு இனத்தில் வந்தவங்க அப்படின்ற மாதிரி பேசி அந்த மாதிரி பேசியிருக்காரு, சமூகம் சார்ந்து பேசியிருக்காரு. அப்போ அந்த பேச்சு என்பது மிகப்பெரிய ஒரு வைரலாக உருவெடுத்திருக்கு. அதை மாற்றின பெருமை இங்கே இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை சாரும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், திமுகவை சேர்ந்தவர்கள் வந்து எவ்வளோதான் தவறு பண்ணாலும் முடிஞ்ச அளவுக்கு மூடி மறைக்க பார்ப்பாங்க. சோசியல் மீடியா வந்து அதை ஊதி பெருசாக்கும் போது வேறு வழி இல்லாமல் எடுத்து பதிவு பண்ணுவாங்க. ஆனால் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் விஷயத்தில் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே எடுத்து பரப்ப ஆரம்பிச்சிச்சு. என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, மூர்த்தி அவர்கள் ஒரு பச்சை தமிழர் என்பதே காரணம் என்பதை நான் முதல் முதல்ல நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். ஏனென்றால் திமுகவில் இந்த மாதிரி பேச்சு என்பது புதிதல்ல. இந்த மாதிரி சாதி வெறி பேச்சு, நாங்கள் தான் எங்காளு தான் அப்படின்ற மாதிரி பேச்சுலாம் புதுசு இல்லை. ஆனால் அமைச்சர் மூர்த்திட்ட மட்டும் இது ஆக்சஸ் ஆகுதுன்னா அவர் ஒரு பச்சை தமிழராக இருக்கார், குறிப்பாக முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கிறார். அப்போ அதை வந்து அங்கே ஆக்சஸ் பண்ணுவோங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல ஆக்சஸ் ஆகுதுங்க.
நான் சொல்றேன், இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்க வரலாறு, பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்க தெளிவா தெரிஞ்சுங்க, படிச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு 4 பேர் செத்து போனா, 2 பேர் செத்து போனா அதுக்கு ஒரு பெரிய இது பண்ணா. ஆனா சுதந்திரத்திற்காக இந்த சமுதாயம் 5000 10,000 பேர் செத்திருக்காங்கன்றதை நீங்க வரலாறு புரட்டி பார்க்க வேண்டும். அது வருகிற போது அந்த வரலாறுகளை எல்லாம் இந்த நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்களிடத்தில் நான் தெளிவுபடுத்துகிறேன். என்ன சொன்னீங்கன்னா, இன்னைக்கு ஒரு வரலாறு இருக்கு. அந்த அழகர் கோவிலாக இருந்தாலும் திருமகூர் கோயிலாக இருந்தாலும் ஆங்கிலேயருடைய பெரிய படையெடுப்புல கொள்ளையடித்து செல்கிற போது இந்த சமுதாயம் தான் முன்னுக்கு நின்று ஒரே நேரத்தில் 5000 பேர் இறந்திருக்கிறான். இந்த வரலாறு இன்னைக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. அது போலதான் உசிலம்பட்டிக்கு பக்கத்துல ஒரு 16 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட, இதுக்கெல்லாம் படிப்பு அறிவு விவசாயத்திலே தொழில்துறையிலே நம்ம அவர்கள் முன்னுக்கு இருந்தாலும் கூட படிப்பறிவிலே அன்றைக்கு பின்தங்கி இருந்த காரணத்தினால் நம்முடைய வரலாறுகளை வெளிக்கொண்டு வராத சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் நீங்கள் பார்க்கிற போது இன்றைக்கு படிப்படியாக இப்போதுதான் அரசு வேலை வாய்ப்பிலே நீங்கள் வந்து கொண்டிருக்கிறதை மனதார பாராட்டுகிறேன்.
அமைச்சர் மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் அவர் பேசின பேச்சை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, முதல்ல அவர் ஒரு சமூகத்திற்கு மட்டும் இப்படி பேசுறதை நம்ம ஏற்கலை. ஏனென்றால் அப்படி பேசினார்னா அவர் சுயசாதி வெறியில பேசாதுங்கிற மாதிரி தான் இங்கே வந்து போய் நிற்கும். அப்படிதான் இந்த நின்றுருக்கு. இப்போ இந்த பேச்சு என்பது ஒரு மாதத்திற்கு முன்பாக பேசியதாக சொல்லப்படுகிறது. அதை எடுத்து இப்போ போட்டு வைரல் பண்ணியிருக்காங்க, எல்லா ஊடகங்களும் எடுத்து பரப்பிடுச்சு. இது வந்து திமுக காரங்களை விமர்சிக்கிறாங்க. எப்படி விமர்சிக்கிறாங்கன்னா, இப்படிப்பட்ட ஒரு சாதி வெறியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் நபரை திமுக வச்சுக்கிறதா, அவரை அமைச்சராக வச்சுக்கிறதா அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சிக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பேசின பேச்சு என்பது என்ன? முதல்ல ஆண்ட பரம்பரைங்கிறதுல மனசில் வச்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. அமைச்சர் மூர்த்திக்கு தெரியல, ஆண்டிங்க இப்போ ஆள்றீங்களா அப்படிங்கிறது தெரியல, அது தெரியாமல் ஆண்ட பரம்பரைங்கிறத மனசில் வச்சுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாப்புல. உண்மையிலே சொல்லப்போனால் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் இல்லை, தமிழ் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் ஆண்ட பரம்பரை அப்படிலாம் கிடையாது. இங்கே பல சமூகங்கள் இருக்குது. பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தமிழ் சமூகங்கள், பெரும்பான்மை சமூகம் வந்து ஏதோ ஒரு நிலத்தை, ஏதோ ஒரு குறுநிலத்தை ஆட்சி செய்திருக்கிறது. இந்த சமூகம் மட்டும்தான் ஆட்சி செஞ்சது, மற்றெல்லாம் அடிமையாக இருந்தாலும் அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு நிலத்திலையும் ஒவ்வொரு சமூகங்கள் ஆட்சி செஞ்சிருக்கிறது. அது குறுநிலமாக இருக்கலாம், பெருநிலமாக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவர் ஒரு சமூகம் சார்ந்து அவர் பேசுறதே மிக முதல்ல தவறு. தமிழ் பேரினம்னு சொல்லியிருந்தாருன்னா யாரும் விமர்சிக்க போகிறாங்களா?
விமர்சிக்க போகிறாங்களா? சொல்ல யாரும் விமர்சிக்க மாட்டாங்க, தமிழர்கள் கொண்டாடுவாங்க. அப்போ ஒரு சமூகம் சார்ந்து அவர் பேசும்போது தான் ஒரு பொதுவான நபர் எப்படி பேசலாம் அப்படிங்கிறதுல ஒரு கேள்வியாக இங்கே வந்து நிற்குது. இதற்கு வந்து மாற்றுக்கிறது சொல்கிறங்கிற பேரில் அவரே மாற்றி மாற்றி பேசியிருக்காரு. இல்லைங்க நான் அப்படி சொல்லுங்க, அப்படி இப்படி சொல்லுங்க அப்படின்னு அவரே மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்காரு. அப்போது இந்த இடத்துல அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஒரு சமூகம் சார்ந்து பேசுனதை நம்ம ஆதரிக்கல. அவர் பொதுவாக தமிழர்கள் அப்படி சொல்லியிருந்தாருன்னா உண்மையிலே வரவேற்றிருக்கலாம், நம்மளே வரவேற்றிருக்கலாம். அவர் ஒரு பச்சை தமிழராக இருக்கும் பட்சத்தில் அவர் பேசின பேச்சை நம்ம வரவேற்கலாம். ஆனால் அவர் சமூகம் சார்ந்த அவரும் வந்து இந்த திமுக கூட்டம் மாதிரியே திமுக இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் போலவே அவரும் ஒரே சமூகத்தில் நிற்பார் அப்படின்னா உண்மையிலேயே அவர் நம்மளை எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா திமுக இருக்கக்கூடியவங்க வந்து எல்லாத்துக்குமா நிற்பாங்கன்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்க கூடாதுங்க. ஏன்னா திமுக இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமா நிற்க மாட்டாங்க. சமூகமாக நிற்பாங்க, பணமாக நிற்பாங்க, காசாக இருப்பாங்க. அப்படிதான் இப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் இவர் மூர்த்தி மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி எத்தனையோ அமைச்சர்கள் வேற கூட்டத்தில் பேசுறது கிடையாதா? நான் என்ன கேட்கிறேன், அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பேசின பேச்சு என்பது மிகப்பெரிய வைரலாகி எல்லாரும் அப்படி பேசக்கூடாது இப்படி பேசக்கூடாதுன்னு திமுக காரன் கண்டிக்கிறீங்களா? ஏன்னா KKSSR தெலுங்கர் KKSSR அமைச்சர் KKSSR அவர்கள் இதே போல சாதிய மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டு கம்மலர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூக மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டு பேசினாரு. அதை எத்தனையோ முறை எடுத்து பதிவு பண்ணியிருக்கேன். அதை யாருமே கேள்வி கேட்கல, யாருமே பேசவே இல்லை. ஏன் பேசல? இசை வேளாளர் சங்கம் நடத்தின ஒரு கூட்டத்தில் நம்ம அமைச்சர் சேகர் பாபு இருக்காருல்ல, அவர் போய் கலந்துருக்காரு. அது தெலுங்கு சமூகம். ஏன் அங்கெல்லாமே பேசுறாங்க? அதெல்லாம் யாரும் விமர்சிக்கவே இல்லை. இந்த ஊடகங்களே பாருங்க, ஒருத்தரை காலி திமுக சேர்ந்த ஒரு நபரை வந்து அடிச்சு காலி பண்றாங்க அப்படின்னா அதுவும் அங்க இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகி கூட தமிழனாக தான் இருப்பான். ஒரு தமிழன் அங்கே தவறு செய்தால் பூதாகரப்படுத்தப்படுது. ஆனால் ஒரு தெலுங்கரோ மற்ற மொழிக்காரரோ அங்கே ஏதாவது தவறு செய்தால் ஏதோ ஒரு வார்த்தை விட்டுருந்தாலும் அது பெருசாக பூதாகரப்படுத்தப்படுவது இல்லை. ஏன் நான் கேட்கக்கூடியது அதான். KKSSR விட இவர் அதிகமாக பேசிட்டாரா? KKSSR வெளிப்படையாக பேசியிருக்காரு. நம்ம ஆளுங்கள்லாம் நீங்கள் வந்து அந்த சமூகம் வந்து வேண்டிய சமூகம். யாரு முதலமைச்சர் வந்து அமைச்சர் KKSSR சொன்னாராம். KKSSR அந்த ஒரு தெலுங்கு சமூக மாநாட்டில் போயிட்டு பேசுறாரு. முதலமைச்சர் சொல்லி அனுப்பிச்சார் என்னைய, இந்த தெலுங்கு சமூகம் நமக்கு வேண்டிய சமூகம், அவர்களோடு நம்ம இணைந்து பணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார் அப்படின்னு KKSSR பேசின பேச்சுனா இருக்கு. kn Nehru, அமைச்சர் kn Nehru அவர் பேசாத பேச்சா? அப்போ இங்க என்ன மாதிரி கட்டமைக்கப்படுது? எப்படி என்ன மாதிரி கட்டமைக்கப்படுது? முதல்ல திமுக கூடாரம் என்பதே ஒரு சாதி வெறி கூடாரங்க. என்னங்க நீங்க சாதி ஒழி பேசிட்டு இருக்காங்க அவங்கெல்லாம்? திமுக கூடாரம் என்பதே அது சாதி வெறி கூடாரம் தான். அங்கே அமைச்சர் ராஜகணப்பன் இருக்கார்ல, ராஜகணப்பன் வந்து சமூகம் சார்ந்து பேசி ரொம்ப சர்ச்சைக்குள்ளானது. உடனே அவரை வந்து துறை மாற்றம் செஞ்சாங்க. இதே போல வேற எந்தெந்த அமைச்சரெல்லாம் வந்து இங்கே மாத்திருக்கீங்க? அப்படி அவர் ஒரு தமிழனாக இருக்கும் பட்சத்தில் அவரை மாத்து. ஏன் கேட்குறேன், என்ன கேட்குறேன்னா, இங்கே நடவடிக்கை என்பதே யாருங்கிறத பார்த்தா எடுக்கப்படுங்கிறத நம்ம வெளிப்படையாக பார்க்க முடியுது. ஏன்னா தவறு தமிழர்கள் மட்டும் பண்ணலை, நான் திமுகவே சொல்கிறேன், குறை சொல்கிறேன், திமுகவில் தவறு பண்ணுறேன் தமிழர் மட்டும் பண்ணலை, அவங்களுடைய பிறமொழியாளர்களும் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படலை. ஏன்? ஏன்பா? அதான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. ஏன் அது மட்டும் எடுக்க மாட்டீங்களே ஏன்? அப்போ இவங்க ஐயா ஸ்டாலினே பேசியிருக்காருல்ல, நீங்கள் கவுடாவான்னு கேட்டிருக்காருல்ல, இங்கிட்டு என்ன ஐயா நம்மளாம் தாழ்த்தப்பட்டவர்களா அங்கே டிஆர் பாலு கேட்டார்ல, அதெல்லாம் மறந்துட்டு போக முடியாதுல்ல. அந்த கூடாரமே அப்படித்தாங்க, ஒரு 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 அந்த மாதிரி ஒரு மனதில் இருக்கக்கூடிய ஒரு கூடாரம் தான். ஏ விசிகா பார்த்து கேட்கலையா ஐயா கருணாநிதி, நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு? அதுக்கு பேர் என்ன அர்த்தம்? அது பேர் தான் சாதி வெறி. நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமாண்ணா? அப்போ ஒட்டுமொத்த இந்த திமுக கூடாரமே சமூக நீதி பேசும், சாதி ஒழிப்பு பேசும், பேச மட்டும் தான் செய்யுமே தவிர களத்தில் செயல்படுறது கிடையாது, செயல்படுறதே கிடையாது. இங்கே தமிழ் சமூகம் நீங்கள் எடுத்து பாருங்க, லிஸ்ட் எடுத்து பாருங்களேன். ஒரே குடும்பத்திலிருந்து 2 அமைச்சருங்க. ஒட்டுமொத்த பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய முக்குலத்தோருக்கு எத்தனை, தேவேந்திர சமூகத்திற்கு எத்தனை சொல்லுங்க சொல்லுங்க. வன்னியர்களுக்கு எத்தனை, நாடார்களுக்கு எத்தனை, கோணர்களுக்கு எத்தனை? இத்தனை பெரிய பெரிய சமூகங்கள்லாம் இருக்குல்ல, இந்த சமூகங்களுக்கு என்ன பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கு திமுக? ஆனால் அதே பாருங்க, ஒரே சமூகமாக இருக்கக்கூடிய ஒரே வீட்டில் அப்பா மையன் 2 பேர்த்துக்கு முதலமைச்சர் துணை முதலமைச்சர், இதான் பிரதிநிதித்துவம் இவங்க கொடுத்த பிரதிநிதித்துவம். பார்க்கணும், இல்லை நம்ம பார்த்து கவனமாக இது பண்ணிக்கணும். அந்த கட்சியில் பெரும்பாலான ஆட்கள் வந்து சோரோட்டிகளாக அடிக்கும்போது தன்னுடைய சாதி பேரை போட்டு அடிக்கிறாங்க, மறுக்க முடியுமா? சமீபத்தில் ராஜீவ்காந்தி அடிச்சாரு, யாரா கண்டிச்சிங்களாடா? யாரா பேசுனீங்களாடா? பேச மாட்டாங்க. அமைச்சர் மூர்த்தி அவர்கள் இனிமேல் பேசுறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை பேசுங்க. நீங்கள் என்ன பேசுறீங்கன்னா, ஆண்ட பரம்பரைன்னு சொல்றீங்கல்ல, அப்படி சேர்த்துக்கிட்டு ஆண்டோம் அப்ப ஆண்டோம், இப்போ அடிமையாயிட்டோம்ப்பா, யார்கிட்ட? என்னுடைய பிரமுகர்கள்ட்ட அடிமையாக இருக்கேன்ப்பா, நம்ம ஆளுங்க அதிகாரத்தில் இல்லைப்பா சொல்லுங்க, அதையும் சொல்லிக் கொடுங்க. நானே ஒரு பிரமுகருக்கு கீழே தான் நான் வேலை செய்கிறேன்ப்பா சொல்லுங்க, அதையும் சொல்லுங்க. நம்ம ஆளுங்க முதலமைச்சர் சொல்ல மாட்டீங்களே, சொல்ல மாட்டீங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் அவங்க கீழே தான் இருக்கணுமா? நான் கேட்குறேன், இதை என்னைக்கா பேசியிருக்கீங்களா? பேசியிருக்கீங்களா ஐயா? இதை பேசுங்க, முதல்ல வரலாற்றை சொல்லிக் கொடுங்க. தமிழர்கள் ஆண்டோம், தமிழர்களை வீழ்த்தினது யார்? இங்கே ஒரு கூட்டம் வந்துச்சுல, படையெடுத்து வந்துச்சுல, அது எப்படி கைப்பற்றுச்சு, இங்கே சாதிய பிளவாதத்தை யார் உருவாக்குனா அப்படிங்கிற எல்லா வரலாற்றையும் சொல்லிக் கொடுங்க. வரலாறு வரலாறு எல்லா வரலாற்றையும் சொல்லிக் கொடுங்க. நீங்கள் யார் தமிழர்களை வந்து மதுரை மண்ணிலிருந்து அடிமைப்படுத்துனதுங்கிறத சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லுங்க. என்ன சொல்லுங்க, இங்கே பிரிவினைவாதத்தை உருவாக்குனது யாரு அப்படின்றது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுங்க ஐயா, சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுத்தீங்கன்னா தான் மக்கள் புரிந்து கொள்வார்கள். நீங்கள் அதெல்லாம் பேசணும்ல. அப்படி பேசுனீங்கன்னா அடுத்த நிமிஷம் திமுக இருக்க மாட்டீங்க. ஏன்னா அவங்களுடைய முன்னோர்களை பற்றி பேசினா சும்மா இருப்பாங்களா? சும்மா இருக்க மாட்டாங்கல்ல. நீங்கள் ஆண்ட பரம்பரை அப்படிங்களா? ஆண்டோம் நம்ம மட்டும் ஆளல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகங்களும் பல சமூகங்களும் ஆட்சி செஞ்சதுங்கிறத பேசணும். நீங்கள் ஒரு சமூகத்திற்கு பேசினீர்கள் என்றால் இதை மாதிரி சர்ச்சைக்கு தான் உள்ளாவீங்க.
நான் என்ன கேட்குறேன், அமைச்சர் மூர்த்தி பேசின பேச்சை சர்ச்சையாக்கணும். சரி, அவர் அந்த மாதிரி பேசி ஒரு சமூகத்துக்கு பேசியிருக்க கூடாது, அவர் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமான ஒரு பிரதிநிதி, பேசியிருக்க கூடாது. ஆனால் இது மட்டும் வைரலாகுது, பேசுது, பேசப்படும் பொருளாக மாறுது. இங்கே இருக்கிற தெலுங்கு அமைச்சர்கள் பேசின அந்த சாதி வெறி பேச்செல்லாம் பேசப்படும் பொருளாக மாறவில்லையேங்கிறதான் என்னுடைய கேள்வி. இந்த கேள்வியை கேள்வியாக வைக்கிறேன். உறவுகளை நீங்கள் பார்த்துட்டு பதில் சொல்லுங்கள். ஆதாரம் இருக்கு என்ற பொய் சொல்ல நான். பத்திரிகையில் அவங்களுடைய சாதி நாயுடுங்கிறத போட்டு அடிக்கிறது, ரெட்டியார் தெலுங்கு செட்டியாருங்கிறத போட்டு அடிக்கிறது எவ்வளோ இருக்குது. அதெல்லாம் பேசப்படும் பொருளாக, விவாத பொருளாக மாறுறது இல்லை. ஆனால் ஒரு தமிழர் யாராவது ஒருத்தர் வந்து பேசிட்டா அது சர்ச்சையாக மாறுது. நான் தவறே சரி என்று சொல்லவில்லை, நியாயப்படுத்தவில்லை. ஆனால் அது பாரபட்சமாக எப்படி அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.